எல்லா வீட்டையும் நாளையிலேருந்து உள்ள வைப்பினோம்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு ரோட்டால தான் போய் கொண்டிருக்கிறோம். கவனம் கவனம். தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்பத் மாதிரி.
உங்களை தான் இந்த நேரம் டிவியில பார்த்தபடி விட.
போர் முடிஞ்ச அப்புறம் முதல் முறை இங்கே வரைக்கும் எப்படி இருந்தது? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காலத்தில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட பனைப்புலம் முத்துமாரியம்மன் கோயில் என்ற தீர்த்த திருவிழா. தீர்த்த திருவிழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட முத்துமாரியம்மன் சம்பில் துறைக்கு போவா. அந்த காணொலியாக தான் இருக்க போகுது. இன்றைக்கு எல்லாருமே கடற்கரைக்கு போவினோம், நாங்களும் அங்கே தான் போக போகிறோம். யார் சொல்ல புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டிவிடுங்க. உண்மைக்குமே அருமையாக இருக்கும். அதாவது ஊரில் இருக்கிற எல்லா மக்களுமே அதாவது கடற்கரைக்கு வருவினம். அது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அருமையாக இருக்கும். ஓகே சௌரங்கள், என்ன மாதிரி இந்த நிகழ்வு நடக்கிறன்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது தீர்த்த திருவிழா என்ன மாதிரி இருக்க போகிறோம்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கோ, யாரானு சொன்னால் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் கணவர் அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமே இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண அமர்த்தி போட்டு இந்த காணொலியை பாருங்க. அதை பிடிச்சிருந்தா ஓகே சௌரங்கள் வாங்க போவோம். என்ன இப்போ நாங்கள் சம்பில் துறைக்கு வலிக்கிட்டாச்சு. முதலாவது கோயிலுக்கு போயிட்டு தான் சம்பில் துறைக்கு போக போகிறோம். இங்கே வேறங்க பைக்கெல்லாம் வலிக்கிட்டது. இந்த வேறங்க. ஓகே, நாங்கள் போய் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். சரியோ? இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோமா. நான் கோயிலில் ஒரு காணொலி மடுக்கையில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்போலப்பட்டினத்தில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கோம். இதில் இருக்கிற கடையில் இப்போ நாங்கள் இந்த பல்மீரா ஜூஸ் இருக்குது தானே, அந்த பல்மீரா ஜூஸ் குடிப்போம்னு சொல்லி வந்து நாங்கள் இங்கே வேறுங்க என்ன வேறு திறமை இருக்கும் நிசாந்தன்.
என்னென்றால் நாங்கள் இது புதுசாக பனங்க பழத்தில் ஜூஸ் செய்திருக்கிறாங்க. பனம்பழத்தில் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம், பார்ப்போம். உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி போட்டு அந்த இதை பகிர்றோம்.
ஆனால் இது புதுசாக இல்லை, இது முதல் கூட இருக்குது.
ஆனால் இன்றைக்கு தான் இது குடிக்கும்.
ஆனால் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நல்லா இருக்குது அந்த பனங்காய் டேஸ்ட் அப்படியே தெரியுது.
இது எப்படி டேஸ்ட்டாக இருக்குண்டா, பினாட்டு சாப்பிட்டு கடைசியாக அந்த நாக்கு தண்டைக்கு எப்படியான ஒரு டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட்டாக இருக்குது.
ஆனால் நல்லா இருக்குது. 150 ரூபா ஒரு போத்தல். சீனி கலந்துருப்பாங்களோ? மீடியம் சுகர், நடுநிலை சீனி.
என்ன அந்த கயர்த்தன்மை லைட்டாக வருது.
நல்லா இருக்கு. ஆனால் பணம் பழப்பானம். இப்போ இன்றைக்கு என்ன மாதிரி இருக்க போகுது இன்றைக்கு எங்களோட தீர்த்த திருவிழா
மிகவும் அருமையாக இருக்குமென்று இருக்கிறார். புலம்பெயர் நாட்டிலிருந்து சிறப்பான அம்மாள பக்தர்கள் எக்கச்சக்க பேர், ஊர்வாழ் பக்தர்கள் எக்கச்சக்க பேர், எல்லாம்
வந்திருக்கணும். ஆனால் ஏன் முந்தி மாதிரி இல்லை? முந்தி 15 நாளும் எல்லாருமே வருவினம். இப்போ கடைசி ஒரு 3 4 நாள் தான் வருகிறோமே.
எல்லாருக்கும் வேலையாக லீவோட அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷன்
இல்லை இல்லை, ஊருக்கு வந்துடுவினம், ஆனால் கோயிலுக்கு வர மாட்டோமே. முதல் மாதிரி இல்லை. முந்தி 15 திருவிழா அப்படி நடக்க தெரியும் தானே உங்களுக்கு?
மிகவும் சிறப்பாக நடக்கின்றது.
நடக்கிறது. அது தமிழ் பேசுகிறாய் என்றார், முயற்சி செய்கிறார்.
சரி, நாங்கள் இப்போ கடற்கரை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வந்து நாங்கள் இனித்தான் மக்கள் எல்லாருமே வருவினம். இப்போ கோயில் என்ன சுவாமி தூக்க ஆரம்பிக்கல. என்ன 10:30 ஆகும் நினைக்கிறேன், 10:30 11 மணி ஆகும் நினைக்கிறேன். என்ன இந்த இடம் கொஞ்சம் பிரபலமான இடம். என்ன எம்பூலப்பட்டினம்.
ஓ பாரு, ஒரு பஸ் நின்றுட்டு போனது பார்க்கல நீங்கள்.
அதிகளவான சுற்றுலா பயணிகள் இங்கே வாரது. எங்களோட ஊரில் இருந்து 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்குலாம் இருக்குது. அதாவது இப்போ நாங்கள் கடற்கரைக்கு வரணும்னு சொன்னால் இங்கே தான் வரணும். இங்கே தான் கடற்கரை இருக்குது.
சிங்கள இடத்துல போய் எங்களுக்கு அட்ரஸ் சொல்லணுமெண்டா சொன்னால் ஜம்புகோலப்பட்டின விகார பக்கத்தில் 1 கிலோமீட்டர்லாம் ஊர் இருக்குன்னு சொன்னாலே ஒரு
போர் முடிஞ்ச அப்புறம் முதல் முறை இங்கே வரைக்கும் எப்படி இருந்தது?
எவ்வளோ பாதுகாப்பு கிடந்தது. அதில் எல்லாம் கேம்ப் வந்து இப்போ ஒன்றையும் காண இல்லை.
பாதுகாப்பு அதை விட நாங்கள் முதல் முறை கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கிட்ட இருக்கும் நினைக்கணும்.
கூட
15 வருஷத்துக்கிட்ட இருக்கும். அந்த டைமில் நாங்கள் வரைக்கும் அந்த இங்கே சுவாமி வரப்போன்றதால இல்லை ஊர் மக்களும் சேர்ந்து ஏதாவது இருக்கும் பாம்பு இருக்கும்னு எல்லாம் கிளியர் பண்ணி தெரியும் தானே, ஞாபகம் இருக்கு.
முன்னுக்கு கேம்ப் எல்லாம் இருந்தது. ரெண்டு
கிளியர் பண்ணி ஃபுல்லாக ஊர் மக்கள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ண அப்புறம் வந்தது. அது லா மாஸ்டர் எல்லாம் வந்துருக்கிறோம், ஞாபகம் இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ கணக்கு கதைக்காக வலிக்கிடுவோம். என்ன சம்பில் துறைக்கு வந்துட்டோம். அதாவது சம்புநாதீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்தவொடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 வாகனம் லைனுக்கு நிற்கிது. இதில் பேரங்கோ இங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்புநாதீஸ்வரர் இருக்கிறார். சிவனை பேரங்கோ எப்படி இருக்கிறான்னு சொல்லி இந்த இடத்துல இங்கே பேரங்கோ சிவனை எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறான்றதை பாருங்கோ. நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் nallur முருகன் ஆலயம் கொடியேற்றம் நாளைக்கு எப்படி அந்த காணொலியும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி. அதாவது சம்புநாதீஸ்வரர் ஆலயத்துக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க சிவன் கோயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அப்படி அந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் அந்த பக்கம் தான் கடற்கரை இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள்ளுக்குள்ள சமையல் வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. இல்லை லைனுக்கு 2 வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க. என்ன வேறு இந்த முறை?
பார்ப்போம் யார் என்ன நடக்கும் நினைக்கிறேன்னு பார்ப்போம். யார் நடந்தா நல்லா.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு ரோட்டால தான் போய் கொண்டு இருக்கிறோம். முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை செக் பாயிண்ட் எல்லாம் இருக்கிறது. இப்போ அந்த செக் பாயிண்ட் எல்லாமே இல்லை. அதாவது முந்தி முதல் தடவை நாங்கள் இங்கே சம்பல்துறைக்கு வரைக்கும் செக் பாயிண்ட் எல்லாமே காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஏகப்பட்ட ஆட்டோக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே ஆட்டோ எல்லாம் வரவினம். நாங்கள் முந்தி நடந்தெல்லாம் வர, நாங்கள் சைக்கிளில் வர, நாங்கள் இப்போ பைக்கில் வரோம். அவ்வளோதான் வித்தியாசம். காசு வலிக்கிட்டு வர வேற கடற்கரையில் குளிக்கிறதுக்கு.
ம். நான் வலிக்கிட்டு வரேன், பேர் வலிக்கிறான் வரேன்.
இப்போ என்ன மாதிரி எல்லா வருஷமும் ஆட்டோட வரணும்.
என்ன மாதிரி
இந்த வருஷம்
என்ன சொல்கிற, ஆட்டோவில் வந்தால் சில சில சம்பவங்களை நேரில் பார்க்க வேண்டி வரும்.
தெரியும் தானே உனக்கு ஒருக்கா.
எல்லாம் சின்ன பொடியங்களை ஆட்டோ ஓடுறாங்க.
அதாவது இப்போ என்ன சொன்னால் அந்த வீதியில் ஆட்டோ ஓடைகளை சரியான கவனமாக ஓடணும்னு சொன்னால் ஏகப்பட்ட ஆட்டோக்கள் அந்த வீதியில் வரும். என்ன வரைக்கும் ஒவ்வொரு சந்த்
ஏகப்பட்ட வீதியில் வரும். அதே விட ஏகப்பட்ட புது டிரைவர் மேலே.
அப்படியோ? மற்ற கணக்கு ஆக்சிடென்ட் வர்றதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குதுன்னு சொன்னால்.
ஒரு காலத்தில் நாங்கள் 1000 ஓடி திரிஞ்ச நாங்கள்.
ஆ
இப்போ 1000 பயமாக கிடக்கு. இந்த கோயில் தீர்த்தத்துக்கு ஓடியில்லை. ஏனெண்டா ஒரு 5000 உழைப்புக்கு 20,000 காசு கொடுக்க வேண்டி வரும் கராச்சியில் வந்து.
இந்த டைம் ஓட இல்லாத இதையும் கொண்டு போய் ஃபுல்லாக கொடுக்க வேண்டிய மாட்டோம் என்ன.
அதால் நாங்கள் அதில் தவிர்த்து கொள்ளணும் வேண்டாம்.
ம்
இப்படியான வேலையில் செய்யணும். மற்ற சைலஞ்சர் சுடுவதோ காலை சுட்டு போட்டு
சுடுதோ சுட்டு போட்டு அது பரவாயில்ல, கவனிக்கக்கூடாது. இப்போ நாங்கள் வழிக்கிடுவோம் என்ன.
அடிக்கடி நாங்கள் போவோம்.
இந்த டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்துமாரியம்மன் தீர்த்தம் ஆட போக போகிறா. அதாவது சம்பல் துறைக்கு தான் போக போகிறா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை மரம் கட்டி கொண்டிருக்கேன் நம்ம பாருங்க. வாழை மரம், வாழைக்குலை, அப்படி அங்காலயம் வாழைக்குலை கட்டுவினோம்னு நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு கூடாப்பா முத்துமாரியம்மன் போவா தீர்த்தமாட?
இந்த மாதிரி இப்படி ஒரு அரை மத்தியத்தில் அரை மத்தியத்தில் வலிக்கிறோமா.
ஆ அரை மணி தேதியில் வலிக்கிடுவாவோ. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாருக்குரிய தேர். அங்கே அந்த தேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்துமாரியம்மனுக்குரிய தேர். அதாவது இலங்கையிலேயே மிகப்பெரிய சித்திர தேர் இதுதான். இப்போ என்ன மாதிரி இந்த ஓட்டம், இந்த மாதிரி ஓட்டங்கள்?
இந்த ஒரு நம்ம ஒன்றும் கொழுவையில்
ஆ
ஒரு ஓட்டம் இப்போ கொண்டு போனி போல,
முன்னாடி ஓட்டுட்டு நிற்கலாம் ஆட்டோக்களை.
ஆ
ஒரு ஓட்டம் கொண்டு போனி போல.
என்னதான் பலிக்கிற அப்புறம் ஆட்டோ ஒரு ஓட்டம் கொண்டு வந்துட்டு இந்த உழைக்கலாம், அந்த தான் உழைக்கிறேன் நான்.
உழைக்கலாமோ?
இந்த
எவ்வளோ ஒரு 10 ரூபா பார்க்கலாம்,
ஒரு 4 ரூபா 5 ரூபா பார்க்கலாம்.
5 ரூபா பார்க்கலாம். அப்புறம் கராச்சியில் ஒரு 5 ரூபா எடுக்கணுமே,
அந்த எத்தனை ஆட்டோ அடிபடுதுன்னு இல்லை, பயமாக இருக்கு.
கவனம் கோணம் அடிச்சு அடிச்சு ஓடுங்க, ஓடைக்கல தெரியும்.
அது பிரச்சனை.
போன் அடித்தாலும் பாறாங்க இல்லை, அடிச்சா போகிறான்.
இவர் எங்கிற ஊரில் அந்த 2 சில்ல ஓடுற டிரைவர்
பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவன் கோயில் அடியில் சர்பத் கொடுத்து கொண்டிருக்கணும். வயல் சிவன் கோயில் அடி இங்கே இருக்குது பாருங்க. இதில் தாங்க. நீங்கள் மோர் கொடுக்குறீங்க?
மோர் குடிச்சானு சர்வ தெரியும்.
ஆ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோர் கொடுத்து கொண்டிருக்கணும் எங்கால் பக்கம். நல்லா இருக்கு உள்ள நீட்டான இப்படி என்ன.
நல்லா இருக்கிற கண்ணு தான் கரைச்சிருக்கான் போல. கண்ணு இல்லை அவ ஐஸ்கிரீம் கடைக்காரரானடா, முழு பேரும் கரைப்பேன்.
ஆ
இந்த ஐஸ்கிரீம் எங்களை பண்ட திரும்ப சந்தையில் எடுத்து
ம் ஆனால் நேற்று தேரு கொடுத்த விட இன்றைக்கு சர்பத் நல்லா இருந்தது என்னடா.
சர்வத் நல்லா கடை. இப்போ மணியை கரைப்பு.
ஆ நல்ல இனிப்படாப்பா, நல்ல கூலாயம் இருக்குது. மற்றது நாங்கள் இப்போ அடுத்த பக்கம் இந்த காட்டு ரோட்டால் தான் போக போகிறோம்.
காட்டும்
ஓ காட்டு ரோடு. நீ முந்தி ஆரம்பத்தில் வந்த நீ விடா, அப்போ அந்த ஆமி கேம்பெல்லாம் இருந்துச்சு.
முந்தி முந்தி ஆமிக்காரன் மறைச்சி விடுவான்.
ம் அப்போக்கெல்லாம் வந்த நீயோ? அது 2-3 வருஷம் அப்படி தானே நடந்தது என்ன?
இப்போ எல்லாம் சரிதான்.
ம் சொன்னால் பக்கத்தில் ஐயப்பன் ஆலயம் இருக்குது. ஐயப்பன் ஆலயத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சர்பத் வழங்கி கொண்டிருக்கணும். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். தண்ணி ஊற்றுறோம், சர்வேட்டு மோர் தண்ணி
சர்பத் மோர் தண்ணி வேறு?
வேற எங்க பின்னேரம் பலகாரங்கள் சாப்பாடு எடுக்கலாம்.
ஆ சரி சரி, வாரோமே நாங்கள்.
ஓகே, நன்றி.
ஓகே ஓகே.
எடுத்ததுக்கு நன்றி.
இந்த ரோட்டால் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். வேறங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அருமையான இடம் உண்மைக்குமே.
இந்த பக்கம் எங்கட ஊராக்கள் காணிகளும் இருக்கு.
அதாவது ஆ உங்களோட காணியும் இருக்குது என்ன?
எங்கட காணியில் எங்கட அம்மாண்ட அண்ணாண்ட காணி எல்லாம் இருக்கு.
ஆ
இதுக்கா முந்தி நாங்கள் எல்லாம் என்ன அந்த நெல் வெட்டுற நேரம் எல்லாம் பெறுவோம். வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாம் கொடுப்போம்.
ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன் நீங்களோ.
ஆ
மற்றது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பனைமரம்ன்றது பிரபலமான ஒன்று. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர பனைமரங்கள்லாம் இருக்குது. அதையும் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான இடம் பேர யாழ்ப்பாணம். ஆனால் கொஞ்சம் வெயிலாக கிடக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த டைமில் அப்படி தான் வெயிலாக இருக்கும். இப்படி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோக்கள் எல்லாம் உடைய கிடைக்கண்டைக்கு வரும். இது பிரச்சனை இல்லை. நீ போக போக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட ஆட்டோக்கள் வர்றதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். தான் கதைங்க நீங்கள் கொஞ்சம்.
நாங்கள் என்னத்தை பற்றி சொல்கிறது, எங்களோட ரோட்டு தெரியுதானே.
உங்கள் ஆட்கள் எல்லாம் வர முதல், இப்போ சுவாமி வர்றதுக்கு முதல் நாங்கள் அப்படி அந்த திருவண்ணாமலைக்கு போய் அதில் இந்த ஒரு கடை ஒன்று இருக்குது தானே, அதில் ஒரு பல்மேரா ஜூஸ் வாங்கி குடிப்போமே.
ஆ ஆ ஆ
அதாவது இல்லை பதநீர் வாங்கி குடிப்போம். பதநீர் நல்லா இருக்கும்.
அதானே சரி, அதோண்ட குடிச்சிட்டு அப்படியே போவோம்.
குடிச்சிட்டு கணக்காக வர சுவாமி மந்திரம் ஓகேயா இருக்கும். என்ன முந்தியடாப்போ அந்த சந்தோஷம் இப்போ வருது என்னண்டைக்கு என்ன?
முந்தி என்ன சொல்லுங்க அப்போ அந்த சின்ன வயசுல வந்து கடும் சந்தோஷங்கள் இருக்கும்.
ம்
தீர்த்தக்கணிக்கு போகிறோம், தீர்த்தமாட போகிறோம் வந்துட்டு ஒரு சந்தோஷங்கள் அதில் இருக்கும். இப்போ எங்கட வயசு பொடியலே குறைவு. அண்ணன் வந்தாலே ஒரு அரைவாசி பேர் வந்து சம கலகலப்பான ஆள், நல்ல பம்பலான ஆள்,
கலகலப்பு தான். ஓ ஓ நல்லா கதைக்கக்கூடிய ஆள் ஒரு ஆள் கண்ணன் பம்பலாளான்.
கதைப்பார், எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுவார்.
இந்த அப்படி அப்படி நாங்கள் போவோம் பள்ளிக்கூடம் நாங்கள் கேட்போம். இடத்த போகிறோம் பாருங்க. இங்கே நாங்கள் இடத்த போகிறோம் பாருங்க. நீ நாங்கள் இடத்த போக போகிறோம் பாருங்க.
எங்க எங்கேருந்து சொல்லுங்க?
இடத்த போக போகிறோம் பாருங்க. இந்த பக்கம்.
உண்மையா?
ஓ இதில் மூன்று பேர் இல்லை ஆடா இந்தியில்.
சரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூபர் யானுசன் நிற்கிறார்.
நாங்கள் இங்கே பதநீர் குடிக்க வந்த நாங்கள் இந்த இடத்துல யானசனம் பதநீர் குடிக்க வந்திருக்கிறார்.
ஏ பிறவில யூடியூபர்
அது எங்கட இவர் என்ன தமிழ் பொடியன்.
தமிழ்
தமிழ் பொடியன் வந்திருக்கிறார். இங்கே தான் வந்து நாங்கள். ஆனால் பூட்டி இருக்குதா இன்றைக்கு பார்த்து நாங்கள் வந்தண்டு. என்ன கண்ணன்?
இவர் இப்படித்தான் ஒன்று நம்மளை வைக்கிறார்.
ஆ பதநீர் தானே இங்கே வரோம் நாங்கள். கடைசியாக போன வருஷம் வந்தது, இப்போ இந்த வருஷம் திருப்பி வந்திருக்கிறோம். இதில் நல்லா இருக்கிறதுக்கு அழகான இடம் இருக்குதுங்கோ. இங்கே வேறு காட்டுறேன். இங்கே நல்ல ஒரு அழகான இடம் ஒன்று இருக்குது. இதில் இருந்து நாங்கள் பதநீர் குடிக்கலாம். என்ன நல்லா இருக்கும் என்ன குடிக்க பதநீர் அந்த மாதிரி இருக்கும். இது பார்க்குறதுக்கு ஒரு காடு போன்ற அமைப்பு மாதிரியே இருக்குது. ஒரு காட்டை அப்படியே குடைஞ்சு இஞ்சால பனைமரங்கள்ன்ற இதை வெட்டி வச்சு மேசையெல்லாம் வச்சு இருக்குது. நல்ல குளிர்மையான இடம் உண்டு. என்னதான் வெளியில் வெக்கையாக இருந்தாலும் இந்த இடம் நல்ல குளிர்மையாக இருக்குது. ஓ சொல்லுங்க.
பவிஸ்டர் தமிழ் ப்ரோ, இந்த காட்டுக்குள்ளே நீங்கள் என்ன ஒரு பேர்கிரில்ஸ் மாதிரி போய் இந்த நட்டுவக்காளி அதில் பிடிக்கக்கூடாது உடும்பெல்லாம் அன்றைக்கி நீங்கள் வேட்டையாடி பிடிச்சி சுட்டு சாப்பிடுவோம்.
ஓ அதுதான் ஆரம்பத்தில் செய்து நாங்கள் யூடியூப் பண்ணுற பேரில்.
அது முதல்ல செய்துட்டீங்களா?
ஓ எல்லாம் செய்தாச்சு.
நீங்கள் காடான்னு சொல்லி ஏமாத்துனீங்க பாருங்க, அதானே கட்டங்க.
இது காடு தானடா அம்மைக்கும். இந்த இடம் காடாக தானே இருந்தது.
இந்த காட்டை குடஞ்சி பிடிச்சிருந்துக்கிறான்.
ஆ
இல்லை இது குட்டி காடு தானடா
ஆ
இது குட்டி காடு முந்தி.
அது ஒரு காலத்து.
ஏ
குட்டி காடோ.
இங்கே பாருங்க, தும்பு முட்டாஸ் வச்சு வித்து கொண்டிருக்காரு அண்ணா. தும்பு முட்டாஸ் என்னடா பிரியா, அது என்ன கடலில் குளிக்க போறியோ? ஆ கொஞ்சம் செண்டு போவோம். ஆனால் சரியான வெயில் போல நான் இந்த முறை.
ஒவ்வொரு முறையும் வெயில் தான்.
உங்களை தான் இந்த நேரம் டிவியில பார்த்தபடி உங்களோட மனுஷன் எப்படி போகுது?
அப்படியா? நல்லா போகுது. நீங்கள் நல்ல சார்.
அம்மா என்ன மாதிரி இருக்கிறா? இனி வரமாட்டாவ? வரேன்னு சொன்னா வருவாவ.
வருவா வருவா.
அங்க உங்களோட கடையை கிட்ட தான் போனாங்க.
ஆ
அங்க மேல் லோச்சில இருந்தாங்க.
ஆ அங்கே
ஓ, அப்பதான் அவரை கண்டு கதைச்சேன். அங்க புடவை கடையில இருந்தா உங்களை தேடினா நீ இல்லை.
நான் இங்கே வந்துட்டேன்.
ஓ, நான் சொன்னது நாங்க அங்க ஒரு நாள் நின்றுட்டு.
இந்த அதில் வேறங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யமன்ற கோவில் இருக்குது. யமன் அடே அதானே யமன்ற கோவில் என்ன? யமன்ற கோவில் அதுதானே என்ன?
யாரு தெரியும் இவரை கேளுங்க.
யமன் அங்கே வேற கிட்ட சொல்லு, அதானே யமன்ற கோவில் என்ன? யமன் யமன் யமன்
யமன்ற வாசல் அதை முன்னுக்கு போகணும்.
அந்த முன்பக்கம் என்ன?
ஓ, முன்பக்கத்துக்கு அது இன்னும் அந்த கும்பாபிஷேகம் செய்து மேலே கலசம் வைக்கல.
பைக்கில் என்ன?
ஓ, அதுக்கு யாரையன்
ஆ இல்லை, இங்கே தானே ஒரு கோயில் இருக்கா? இங்கே தானே ஒரே ஒரு கோயில் இருக்குதாம் என்ன?
இங்கே தான் அவர் ஆரம்பித்து விட்டுட்டு போய் சிறுவமும் செய்து வச்சு விட்டார், சிலையும் செய்து வச்சு விட்டார்.
ஆ
ஆனால் அதுக்கு கும்பாபிஷேகம் செய்து கலசம் வச்சு உள்ளுக்கு இன்னும் பூசை நடக்க இல்லை.
ஆ ஆ
அவர் யம தர்மனையும் கொண்டு வந்து வச்சுட்டார்.
ஆ
நாங்கள் சம்பியில் வந்து நிற்கிறோம். எங்கே வந்து நிற்கிறோம்?
வணக்கம். வணக்கம்.
கடற்கரையில். கடற்கரையில்.
நாங்கள் மிதக்கிறோம்.
அது கடவுள் கணக்கு வச்சுட்டு வாங்க, கிடந்தா கிடக்க.
ஏன் வந்து நீங்கள்? இவர்தான் எங்களோட லோயர். நீங்கள் எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் ஆள் உடைச்சு எடுக்குமா, எந்த கேஸ் என்றாலும். சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க.
ஏலாம இருக்கணும் அந்த சளி காய்ச்சல் தடிமல்.
இவர்தான் மங்களவாத்தியம் டுன் டுன் டுன். உங்களோட கருத்தை சொல்லுங்க.
என்ன கருத்தை சொல்றது?
எதனா ஒரு கருத்தை சொல்லுங்க.
கருத்து கருத்து.
சொல்லுங்க. ஐஸ் கோபி நேற்று நல்ல, இவர் தான் நேற்று அந்த ஐஸ் கோபி வச்சார். உங்களோட ஐஸ் கோபி நல்லா இருந்தது. சரிதான். உங்களை இன்னும் வளர்கிறதுக்கு வாழ்த்துகிறோம்.
வயசு போயிட்டு வர
வணக்கம். இது tamil bros இந்த க்ளோத்திங்.
இவர் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி தர போறார் போடாக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் எல்லாரும் கோன் வாங்கி தர போகிறார்.
இவர்கிட்ட காசுகளையும் பாருங்க, இவர் எல்லாருக்கும்
வாங்க தம்பி, அண்ணா சுதர் அண்ணா வாங்க.
மிக்க சந்தோஷமா இருக்கு.
நானும் அதுதான். எங்க இது ஃபோன்காரனை காணல. இவர்தான் சங்கத்தின் சிங்கம்.
அம்மா கோயில ஊறி பட்ட நேரம் என்னண்டதா?
கல்லுகளால் அடிக்க போய் நான் போவோம். டேய் இந்தாடா கொண்டு போடா. டேய் இவர்தான் அம்மன் கோயில் கொத்து மாஸ்டர், கொத்தடியின் சிங்கம், சங்கத்தின் சிங்கம்,
வெட்டு புலி.
வெட்டின் புலி.
இல்லை, இது விடக்கூடாது, பயப்படுறேன்.
கொஞ்சம் ஆ குளிச்சுட்டு திருப்பி கோயிலுக்கு போக போகிறோம்.
ஓ தெரியும் தெரியும்.
என்ன
ஆ எப்படி மோத்த காட்டிக்கிடுங்க மோமம் போல அது எப்படி இல்லை மோத்த காட்டுறது.
குளிச்சுட்டு கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போட்டு சாப்பிட போகிறோம். என்ன இப்போ 15 நாள், இன்றைக்கு 15ஆம் நாள்.
சாப்பிட போகிறோம். அப்போ என்ன மாதிரி? ஆ
எல்லாட்ட வீட்டையும் நாளையிலேருந்து உள்ள வைப்பினோம்.
நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் பெரிய சமையலாக இறங்கும் என்ன எல்லா வீட்டில்.
பெரிய சாமியில் ஓ நாளாண்டைக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் விரதத்தை முடிக்கணும் தம்பில்ல.
இந்த முடிக்கணுமா?
ஓ இன்றைய முடிக்கணும்.
ஆ
இன்றைய முடிச்சுட்டு நாளைக்கு மச்சத்துக்கு விழுவினோம்.
அப்படியா? இது கதைக்கக்கூடாது இல்லையே.
உங்கள் வா மீன் பிடிக்கணும் போல். சுடுவது. உங்களை கருத்தை சொல்லுங்க, உங்களை கருத்தை சொல்லுங்க. எங்கே வந்து நிற்கிறோம்?
எங்கட அம்மா கோயில் திருவிழா இது தீர்த்த திருவிழாவுக்கு வந்து நிற்கிறோம்.
என்ன சரி சொல்லுங்க.
இப்போ இன்னும் சுவாமி வரையில ஆக்கள் இப்போ நிறைய பேர் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு ஏராளமான சனம் வந்து நிற்கிறது.
ம் ஏராளமானா என்ன தரீங்க? என்ன tamil bros நின்றுட்டு
என்ன மாதிரி சுவாமியோட வரை
வாங்க இந்த கடலுக்கு குளிப்போம். டேய் வாடா வாடா. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கடலுக்கு குளிக்க போய் கொண்டிருக்கிறோம்.
வெளிநாட்டுக்காரங்க வேறுங்க வேறுங்க.
அமைச்சி அமைச்சி வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அந்த மாதிரி
எத்தி போட என் கேமரா கிடக்குது. என்ன வேறு இருக்கு இந்த வருஷம்? ஆ குளிக்க வந்திருக்கோம் கடலுக்கு. சட்டப்படி இருக்குது.
அந்த மாதிரி தான்.
அப்படி உருட்டி விடு, சர்வத் மாதிரி
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா சர்பத் மாதிரி.
மோரா
நீ சொன்னீங்கன்னா அப்படியே இருக்கு, அவன மாதிரியே இருக்கு.
என்னடா ஏங்க சமிழ் வாங்க.
இவ்வளவு பக்கத்துல வச்சு வீடியோ பாப்பிடும் போல.
ஓ மேடா, இந்த தண்ணி என்ன இருக்குடா, குளிச்சு பார்த்து சொல்லு. ஆ
தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ தண்ணி சர்பத் மாதிரி இருக்குது. ஆ
டச்சு தெரியாம நான் டிலீட் பண்ணி விட. வலுக்கட்டாயமா இல்லாட்டிக்கு ஃபுல்லாவே இப்ப வர்ற எல்லா அம்மா வீடியோவையும் அழிச்சு விட.
இப்போதான் இந்த வீடியோக்கு வார்.
இன்றைக்கு தான் வாரீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஆ எப்படி இருக்கிறீங்களா கேட்குறேன்.
நல்ல சுகமாக இருக்குது.
ஆ ஆ நல்ல சார்,
நீங்கள் கடையில் எப்படி போகுது? வெற்றிகரமாக நடப்பயணம் முடிச்சதுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, சந்தோஷமே.
வெற்றிகரமாக நான் எதிர்பார்த்தாதான் தக்காளின்ற நல்ல ஒரு இது ஹெல்ப்பாக வந்து
ம்
இதுதான் கடைசி நீச்சலா இருக்கு.
ஏது அமைச்சு
ஆமாம்.
ஓ ஓ ஓ ஓ
ஓ வாரம் வாரம். ஓ சரி அண்ணா, போயிட்டு வரேண்ணே. இந்தா நல்லா தான் கிடக்குது.
என்ன தண்ணியில மிதக்கிறா போல, தண்ணியில மிதக்கிறா போல.
ஆ எந்த நேரம் தண்ணி இல்லாம மிதக்கிறான்.
அந்த மாதிரி இருக்கு.
சட்டப்படி இருக்கு போல.
இன்னும் சாமி தான் வரையில நாங்க முந்தி விட்டோம்.
என்ன வெப்பம் உள்ளுக்க வைக்க பயமா கிடக்கு. மேல ஒரு ஓட்டு ஒன்று இருக்குது கமராவில்.
Tamil bros camera அது தாங்கி பிடிக்கும்.
தாங்கி பிடிக்குமே. என்ன மாதிரி எப்படி இருக்கு கடல்?
எப்படி அந்த மாதிரி சூப்பரா இருக்க. அந்த நாள் ஞாபகம் வந்ததே நெஞ்சிலே.
திருப்பி வருதோ?
ஓ கனகால சூப்பரா சூப்பரா இருக்கு.
ஆ
இப்ப குரானும் இல்லை ஒன்றும் இல்லாம நிற்கும். பள்ளிக்கூடம் போ வண்டி வச்சு. ஓ
ஒளிகிற.
யூடியூப்ல வேற பயமா சிரிக்க வேணும். அழாதீங்க. மனுஷன் பார்த்து இருக்கிறான். நாங்க உதவி செய்கிறோமா? தாக்க இல்ல. பாத்தீங்களா எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறா கண்டு.
Hello.
Hello.
Follow me to the ocean of London.
சின்ன பரவாயில்ல, மேலாம் போகக்கூடாது சின்ன ரோட்டோட.
Can I use them? Just a little bit. Can I use it for a little bit? Okay.
ஆ விட போறீங்க. ஓகே.
ஓமா அத்தான்
என்னடா
தண்ணிக்குள்ள நனையுது இல்லையா?
அத்தான்
நனையில்லையா தண்ணி? ஆ
உங்களோட டிஷர்ட்டோட வந்தவன் தண்ணிக்கு என்ன நனையுது இல்லையா?
டீஷர்ட் தான் என்ன டீஷர்ட்ல ஏதோ பிடிச்சி போட்டுறாப்பா, ஏதோ ஊத்துண்டு போட்டு, என்ன ஊத்துண்டு போட்டுறாப்பா.
இது தண்ணி பிரிண்ட் அடிக்காது, பிரிண்ட் ஒன்றும் அழியாது.
டிஷர்ட்
இந்த பிரிண்ட் அடிச்சு,
இந்த பிரிண்ட் நல்லா இருக்கு.
போடுறது தெரியலையா அந்த
இது பிரிண்ட் அடிச்சிருக்கா போல. என்ன
ப்ரோ உங்களோட எல்லாம் டிஷர்ட் வாங்குறோம் நாங்க.
அப்படி?
நல்ல மலிவு
ஆ
நல்ல பொலிவும் பொலிவும் நல்லா இருக்கு.
போட்டா சர்பத் மாதிரி கலர்.
வெயிட் கொஞ்சம் குறைவா இருக்கு.
துவைக்கவே தேவையில்லை,
சரி ஆளு வாங்கி.
துவைக்கவே தேவையில்லை.
அவ இதுவும் tamil bros கடை தானே? அவடா
எல்லாரும் அந்த கடையில வாங்குறோம் நாங்க.
வடியா இருந்து நீங்க.
ஏறா ஏறா
நாங்க அந்த காலத்துல வரு நிலத்துல அடிச்சாக்குறது இல்ல.
ஏறா அவனுக்கு ஏறா.
பின்னால கவனம் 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 கவனம்.
ஒரு கதை $20 கட்டணும்.
மாமா மாமா மாமனை ஏத்தமா, இந்த மாமனை சித்தப்பனை ஏத்தமா, சித்தப்பனை
அந்த பவுன்ஸ்
நாங்க அந்த காலத்துல வரு நிலத்துல அடிச்சு நாங்க இதெல்லாம்.
இதெல்லாம் கடற்கரையில ஒரு ஆள் உருளுதான்.
ஓ இப்ப அடிச்சா தலை தானே உள்ள.
ஓகே அனுப்பு.
பாயா பாயா.
அங்க அடிய பாருங்க. இந்த பின்னால மண்டப போதரா இருந்த. ஐயோ
ஐயோ முடிச்சுட்டாங்க ஐயா.
நான் இறக்கம்
சரி வா ஐயா.
கண்ணன் அடிப்பியாடா?
வேற தான்
அவன் முன்ன வந்து விண்வெளி அடி.
இல்லை தெரியும் தானே கண்ணன் முன்னு வந்து பின்னால் எழுதி அடிப்பேன் முதல்.
ஆள் மன்றத்தில் அடிக்கிற முதல் புல்லுக்கு புல்லுக்கு அடிக்கிறோம்.
நானும் அடிக்கிறேன்டா புள்ளுக்க முதல்.
ஆள் ஆள் யூடியூப்பை பார்த்து என்ன
அடே நான் தானே முதல் முதல்ல அடிச்சுனாடா விண்வெளி ஊருக்குள்ள.
ஆண்டவா டே விட மாட்டீங்க.
எங்க எங்க அடே இங்க அடிக்க போறான். Wait wait, ready ready ready. இப்போ அடிக்க போற நீ அடிக்க மாட்டா ஒரு காலம் ஆட்டி தான்டா.
ஆடி ஆடி
ஆமா கஷ்டம்தான்.
நான் உதுலனகை வர்ற வாடு மூச்சு வாங்கு.
என்ன சர்பத் சட்டப்படியோ நல்லா இருக்காம. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லா மாஸ்டரில் சர்பத் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இப்போ குடிக்க போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் இதில் அன்னதானம் பழங்கி வேணும். என்ன அன்னதானம் அது சட்டப்படி உண்மைக்கு நல்லா இருக்கு. சிவன் கோயிலா நல்ல இனிப்பு.
அப்ப அப்படி எல்லா இடத்துலையும் குடிக்கலாம். அண்ணங்க கணச்சாண்டு கேட்டு தான் குடிக்கலாம்.
இந்த பாருங்க,
நான் எந்த வாடு நிம்மதியா வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான்
இதில் பாருங்க சர்பத் கொடுக்கணும், பச்சை கலர் சர்பத்து.
இவர் எடுங்க, இவர் எடுங்க, இவர் தான் தக்காளி.